Praise be to God. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று ஏசாயா 38வது அதிகாரத்திலே இந்த வசனத்தை நாம் பார்க்கலாம். ஆண்டவர் நம்முடைய கண்ணீரை காண்கிறவராக இருக்கிறார். இயேசு உயிரோடு வாழ்ந்த நாட்களிலே யோவான் 11வது அதிகாரத்திலே மரித்து போன லாசருவின் கல்லறை அருகே நின்று அவர்கள் அழுகிறதை பார்த்து அவரும் அவர்களோட கூட சேர்ந்து அழுதார் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே உங்களுடைய கண்ணீரை அவர் கண்டும் காணாதது போல இருப்பதில்லை. உங்களுடைய ஜெபங்களை அவர் கேட்கிறார். இன்னொரு இடத்திலே உன்னுடைய கண்ணீரை நான் துருத்தியிலே வைத்திருக்கிறேன், அதாவது ஒரு பாட்டிலிலே உங்களுடைய கண்ணீரை ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். நாமே நம்முடைய கண்ணீரை துடைத்து விடும் பொழுது அந்த கண்ணீரை பாதுகாப்பாக அதை பார்த்து என் மகளோ என் மகனோ இவ்வளவு அழுகிறான் என்று பார்த்ததற்கு பதில் கொடுக்கிற ஆண்டவர் ஒருவர் உங்களுக்கு இருக்கிறார். உங்களுடைய உடலானது நீங்கள் அழுகும் பொழுது oxytocin, endorphins, prolactin போன்ற ஹார்மோன்களை ரிலீஸ் பண்ணி நீங்கள் கவலைப்படுகிறீர்கள் என்று அறிந்தவுடனே உங்களை சந்தோஷப்படுத்துவதற்கு உங்களுக்கு உதவி செய்ய வருகிறது. நீங்கள் அழும் பொழுது உங்களுடைய சரீரமே உங்களை சந்தோஷப்படுத்துவதற்கு விரைவாக வந்து உங்களுக்கு உதவி செய்கிறது என்றால், உங்களையும் உங்கள் ஆவியாத்மா சரீரத்தையும் படைத்த ஆண்டவர் எப்படி உங்களை நேசித்து உங்களுடைய கண்ணீரை துடைப்பதற்காக, உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டதற்கு பதிலளிப்பதற்காக அவர் விரும்பி வருகிறார்.